சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்றைய தினம் அபிராமி பதிகத்தில் வஞ்சக கொடியோர்கள் என்று துவங்குகிற பாடல்களை நாம் சிந்திக்க இருக்கிறோம். அதாவது வாழ்வை துன்பமாக்கி கொடுப்பது அப்படின்னு சில பழக்கங்கள் இருக்குது, சில குணங்கள் இருக்குது. அந்த குணம் என்ன பண்ணிடும்னா வாழ்க்கையை துன்பமாக ஆக்கி விட்டுடும். அது மாதிரி கடவுளை விட்டு நம்மை தூரத்திற்கு அழைத்து செல்லும் குணங்கள். கடவுள் நம்ம பக்கத்தில் இருக்கிறதுங்கிறது நமக்கு ரொம்ப ஒரு பாதுகாப்பான ஒரு விஷயம். அந்த மாதிரி இல்லாமல் வெகு தூரத்துக்கு நம்மளை அழைச்சின்னு போக வைக்கக்கூடிய ஒரு சில குணங்களை அபிராமி பட்டர் வரையறுக்கிறார். இறைவனோடு சேர்த்து வைக்கிற குணங்களும் இருக்கிறது, இறைவனை விட்டு வெகு தூரம் பிரித்து வைக்கிற குணமும் இருக்கிறது. இது இரண்டையுமே அபிராமி பட்டர் மிக தெளிவாக பேசியிருக்கிறார். அந்தாதியில் சொல்லும்போது, விரும்பி தொழும் அடியார் விழிநீர் மல்கி மெய்ப்புலகம் அரும்பி ததும்பிய ஆனந்தமாகி அறிவிழந்து சுரும்பிற்கழித்து மொழி தடுமாறி அப்படின்னு சொல்லுவார். இது என்ன அப்படின்னா, இந்த குணங்கள்லாம் இறைவனை விரும்பி வணங்குவது, கண்ணீர் விடுவது, மெய்ப்புலகம் அரும்புவது, இதெல்லாம் இறைவனோடு இணைக்கின்ற குணம். ஆனால் எந்தெந்த குணம் இருக்கப்படாதுன்னு ஒரு பட்டியல் போட்டிருக்கார் பாருங்க பதிகத்தில். இந்த குணமெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக அம்பாள் வரவே மாட்டா. வஞ்சகர் நெஞ்சு அடையாளைன்னு சொல்லுவார். அதனால் இறை அன்பை நமக்கு வளர்த்து தரக்கூடிய குணங்கள் யாது, இறைவனை வெகு தூரத்திற்கு செல்லக்கூடிய துன்பம் தரக்கூடிய தேவையற்ற விளக்க வேண்டிய குணங்கள் யாது என்ற அந்த கேள்விக்கு இங்கே விடையளிக்கிறார். வஞ்சக கொடியோர்கள் நட்பு வேண்டாமலும். வஞ்சகம்னா என்ன, அதுவே நமக்கு புரியலையா? உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார்தம் உறவு கலவாமை வேண்டும்னு சொல்லுவார். மனசுக்குள்ள ஒன்று வச்சுன்னு வெளியில் ஒன்று சொல்கிறது, அதுதான் வஞ்சக அப்படின்னு. அடுத்தது கொடியோர்கள் அப்படின்னு தனியாக வேற சொல்கிறார். வஞ்சகம் வேற, கொடியவர், கொடிய தன்மை. கொடியோர்கள்னால் என்னென்னா எப்பொழுதுமே இரக்கம் இல்லாத ஜந்துக்கள். ஒரு வழக்கத்தில் சொல்கிறது உண்டு என்னென்னா, சிங்கம் வந்து பசிச்சாதான் அடுத்த மிருகத்தை வேட்டையாடும். ஆனால் புலி அப்படி கிடையாது. எப்போ நினைக்கிறதோ அப்போல்லாம் அது அடுத்தவர்களை துன்புறுத்தும், மாமிசம்தான் சாப்பிடும். அது மாதிரி கொடியோர்கள் அப்படின்னா தேவையில்லாமலே அடுத்த வாழை துன்புறுத்துவா. அவளுக்கு ஒரு பிரயோஜனத்துவம் இருந்து அடுத்த வாழை துன்புறுத்துறதுங்கிறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. தேவர்கள் அசுரர்களை துன்புறுத்துகிறார்கள், அசுரர்கள் தேவர்களை துன்புறுத்து அர்த்தம் இருக்குது அதில். காரணம் என்னென்னா, அவர்களுடைய பதவியை அவர்கள் பிடிச்சிப்பா, இல்லை அவள்கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை அனுபவம், அதுக்கு ஒரு பிரயோஜனம். ஒரு பிரயோஜனமே இல்லாமல் அடுத்த வாழை துன்புறுத்துறவாளை கொடியோர்கள்னு சொல்கிற வழக்கம். அதனால் அதையும் தெளிவாக சொல்கிறார், கொடியோர்கள் நட்பு வேண்டாமலும். அதாவது கடவுளுக்கே வள்ளுவர் வந்து ஒரு அதிகாரம் தான் கொடுத்தார். ஆனால் நட்பு, நட்பு ஆராய்தல், தீ நட்பு, கூடா நட்பு அப்படின்னு நட்பை பற்றி நாலு அதிகாரம் சொல்லியிருக்கார். அதனால் இந்த இடத்துல தெளிவாக சொல்கிறார், நட்பு வேண்டாமலும், கொடியோர்களுடைய நட்பு வேண்டாமலும். அது யாருடைய நட்பு வேணும்னு கேட்டால் அதுக்கு அந்தாதியில் பதில் சொல்லுவார், கூட்டியவா என்னை தன் அடியாருள்னு சொல்லுவார். அது மாதிரி நட்பு வேண்டாமலும். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ இதெல்லாம் சொல்கிறதுக்கு சரியாக தான் இருக்கும். ஆனால் வாழ்க்கையில் நடைமுறையில் வரும்பொழுது சில விஷயங்களை நாம் சந்தித்து ஆக வேண்டிய நிர்பந்தம் இருக்குது நமக்கு. அதனால் மருந்தினுக்காக வேண்டினும், அப்படி யாராவது வஞ்சகர்களையோ அல்லது கொடியோர்களையோ அல்லது இந்த மாதிரி தீய பழக்கங்களை உடையவர்களோ நமக்கு வேண்டான்னு நாம் ஒதுக்கிட்டு இருந்தால் கூட சில சந்தர்ப்பம் நாம் அவ கூட பேசியாக வேண்டிய ஒரு நிலை, அவர்கள் கூட பழகி வேண்டிய ஒரு சூழல் நமக்கு அமைகிறது. அதனால் மருந்தினுக்காக வேண்டினும், மருந்தை வந்து யாரும் விரும்பி சாப்பிட்றதில்ல. வியாதி நிவர்த்தி இருக்கிற வரைக்கும் தான் சா சாப்பிடுவா. வியாதியை யாரும் வேண்டி அழைக்கிறதில்ல. அது மாதிரி மருந்தினுக்காக வேண்டினும் அப்படி நான் எங்கேயாவது போய் ஒரு வஞ்சகத்தையோ ஒரு கொடியரோட்டையோ நான் நிற்கிற மாதிரி இருந்தால் அதையும் கேட்குறார் அபிராமி பட்டர். மறந்தும் ஓர் பொய்மொழி சொல்லாமலும், மறந்தும் கூட ஒரு பொய்யை சொல்ல வச்சுடாத அப்படின்னு. அந்தணர்களுடைய மிகப்பெரிய சொத்து வாய்மை. வள்ளுவர் சொல்லும்போது வாய்மை எனப்படுவது யாதனும் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லணும். தீமை இல்லாத சொல்கிறது ஒரு பக்கம், பொய் இல்லாத சொல்கிறது அது பலிக்கிற வார்த்தையை உடையது அப்படின்னு சொன்னால், அதனால தான் கேட்குறாரு, மறந்தும் ஓர் பொய்மொழி சொல்லாமலும், ஒரு வார்த்தையை கூட நான் சொல்லிடக்கூடாது அப்படின்னு அம்பாள்கிட்ட கேட்குறாரு. ஏன்னா அவர் சொன்ன வார்த்தையெல்லாம் மெய்யாயிருக்கா அம்பாள். அதுக்கு அப்புறமும் அவர் வாழ்ந்த பிறகும் அபிராமி அந்தாதியை, அபிராமி பதிகத்தை, கள்ளவாரண பதிகத்தை யார் யாரெல்லாம் சொல்கிறாளோ அவளைக்கும் கூட அந்த பலனை கொடுத்துருக்காளே. மறந்தும் ஓர் பொய்மொழி சொல்லாமலும் தீமையாம் வழியினில் செல்லாமலும். தீமையாம் வழி, அதை நல்லா தெரிஞ்சே சில தீய பழக்க வழக்கங்கள் இருக்கும். இப்போ மது அருந்துறது வச்சுங்கோ, புகை பிடிக்கிறது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு வழி வச்சுருக்கா எல்லோரும். தீமை வழி, அந்த வழியில் நான் போகக்கூடாது அப்படின்னு அவர் சொல்கிறார். செல்லாமலும் விஞ்சு நெஞ்சதனில் பொறாமை தரியாமலும். யாராவது நன்னா இருந்தா அவன் உடனே நன்னா இருக்கா, நாம் இப்படி கஷ்டப்படுறோமே, அவன் நன்னா இருக்காளே அப்படின்னு நினைக்கக்கூடாது. அப்படி நினைக்கக்கூடிய அந்த பொறை பொறாமை குணம் இருக்கோ இல்லையோ, அதுவே அப்படி படுறவாள் பாதி ஆயுசை குறைச்சிரும்னு சொல்கிறா. பொறாமைக்கு அவ்வளோ பெரிய ஒரு தீயதை செய்யக்கூடிய ஒரு குணம் அது. விஞ்சு நெஞ்சதனில் பொறாமை தரியாமலும், யாராவது நன்னா இருந்தால் நம்மளால் முடியல அவளாவது க்ஷேமமாக இருக்கட்டும் அப்படின்னு அந்த ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய, அவர்கள் வளர்ச்சியை பார்த்து வாழ்த்தக்கூடிய பண்பும் மகிழக்கூடிய பண்பும் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் வேண்டும். அதனால தான் பொறாமை தரியாமலும் வீண் வம்பு புரியாமலும். அந்த காலத்திலே இருந்திருக்கா பாருங்க, வீண் வம்பு பேசுறதுக்குன்னு ஒரு நாலு நாலு பேர் இருந்திருக்கா பாருங்க. வீண் வம்பு புரியாமலும் பயனற்றது அந்த ஒரு ஒரு பேசுகிறதோ இல்லை ஒரு ஒரு சண்டை போடுறதோ அது மாதிரி எது பண்ணினாலும் வீண் வம்பு, அதான் பயனில்லாததுக்கு வீண்னு சொல்கிறது. வீண் வம்பு புரியாமலும் மிக்க பெரியோர்கள் சொல்லும் வார்த்தை தள்ளாமலும் அப்படின்னா பெரியாரை துணை கொள்ளாத செயல் கெடுப்பாரிலானும் கெடும்னு சொல்லுவார். பெரியவர்களுடைய துணை இல்லாமல் ஒரு காரியம் பண்ணுறோம், தானாகவே பண்ணிட்டா கெடுப்பார் இல்லாமல், கெடுக்கணும்னு ஆள் வேண்டாம் தானாகவே கெடும் அப்படின்னா. அது மாதிரி பெரியவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை மதிக்கணும். மிக்க பெரியோர்கள் சொல்லும் வார்த்தை தள்ளாமலும் அப்படின்னா வெகுளியவை கொல்லாமல் கோபம் வரக்கூடாதுங்கிறார். அதாவது சந்தியாவந்தனம்னு ஒரு அனுஷ்டானம். அந்த சந்தியாவந்தனத்தில் எல்லா தவறுகளுக்கும் ரெண்டே ரெண்டு தான் காரணம்னு சொல்கிறா. மனிதனுடைய எல்லா விஷயத்துக்கும் ரெண்டே ரெண்டு தான் காரணம். காமோ காரிஷின் மன்யூரு காரிஷின் நமோ நம. காமம் தவறு செய்தது, கோபம் தவறு செய்ததுன்னு சொல்கிறா. காமமும் கோபமும் அளவில் மிக்கின் எல்லா இடத்துலையும் பிரச்சனை. அதனால் சேர்ந்தாரை கொல்லும் நெருப்புன்னு சொல்லுவார் வள்ளுவர். அதனால் வெகுளி வெகுளியை கொல்லாமலும் தஞ்சம் என நினது உபய கஞ்சம் துதித்திட. இது வரைக்கும் அவர் பட்டியல் போட்டு சொன்ன எந்த குணமும் பொதுமக்கள் மத்தியிலையும் நம்மளை ஒரு நல்ல ஒரு நிலைக்கு அழைச்சின்னு போகாது. இறைவனையும் விட்டு நம்மளை விட்டு விலக்கி வைக்கும். அதோடு மாத்திரம் இல்லாமல் அதை அந்த குணம் இருப்பவர்களுடைய யாருக்கு அந்த குணம் இருக்கோ அவளையும் அதை அழிக்கும். அதனால் இந்த குணங்கள்லாம் வேண்டான்னு சொல்கிறார். தஞ்சம், அப்போ எந்த குணம் வேணும்னா இதுலேயும் தப்பிக்கிறதுக்கு என்ன வழி? அதெல்லாம் சரிதான். அபிராமி பட்டர் சொல்கிறதுக்கு என்ன, வாழ்க்கையில் கோவப்படாமல் இருக்க முடியுமா? பொறாமப்படாமல் இருக்க முடியுமா? பொய் சொல்லாமல் இருக்க முடியுமா? எல்லா விஷயத்துலேயும் சூழல் அப்படி இருக்குது. ஒரு நாளைக்கு இது எல்லா குணங்களும் நமக்கு இயல்பாகவே இருக்குது. எல்லார்ட்டையும் சூழல், கோவப்படணுங்கிற ஒரு சூழல் வந்துடும். அந்த மாதிரி சூழல் வந்தால் என்ன பண்ணுறது? சூழல், ஒரு பெரிய அதிகாரி இருக்கார், கீழே உள்ளவர் வேலை செய்ய மாட்டேங்கிறா, மேலேருந்து அவளை அதிகாரம் பண்ணும்போது கொஞ்சம் அன்பாக சொன்னால் கேட்க மாட்டேங்கிறா. அப்போ வெகுளியாக தான் சொல்லணும், கோவப்பட்டு தான் ஆக வேண்டியதாக இருக்குது. சில நேரங்களில் அந்த மாதிரி வந்துடும். அப்படி வரக்கூடிய சூழலும் நான் எப்படி தப்பிச்சுக்கிறது? அதுதான் கேட்குறேன். தஞ்சம் என நினது உபய கஞ்சம் துதித்திட. கஞ்சம்னா தாமரைக்கு பேர், உபயம்னா இரண்டுன்னு அர்த்தம். துதித்திட, உன்னுடைய திருவடியை துதித்திட, தமியேனுக்கு அருள் புரிந்து. தமியேன் அப்படிங்கிற வார்த்தை இருக்கும் இல்லையோ, ரொம்ப அழகான வார்த்தை. என்னென்னா, அபிராமியை கும்பிட்றவாள்ல முதல்ல நிற்கிறார் அவர். தமியன்னா முந்துவதுன்னு அர்த்தம். தமிழ் என்கிற சொல்லிற்கே முந்திய மொழின்னு அர்த்தம். எல்லா மொழிக்கும் முதல்ல இருக்கிறதுனால தமி. தமியேனுக்கு அருள் புரிந்து சர்வகாலமும் என்னை காத்தருள வேண்டினேன். இல்லை, என்ன ஒரு சிறப்புனா, இந்த குணங்கள்லாம் நம்மகிட்ட எல்லாருக்கிட்டையுமே இருக்கும். அப்படி இருக்கிறதுங்கிறது நம்ம இது மாதிரிலாம் ஒரு பாராயணம்லாம் பண்ணி ஒரு நல்ல நிலைக்கு நம்ம வரணும் அப்படின்னு எல்லாருக்குமே அந்த எண்ணம்லாம் இருக்குது. அந்த மாதிரி ஒரு எண்ணத்தோடு தான் இருப்போம். ஆனால் அடக்கி அடக்கி வச்சா எங்கேயாவது ஒரு இடத்துல அப்படியே பிச்சுன்னு வெளியில் வந்துடும். அப்போ இது வெளிப்படுகிற இந்த குணம் வந்து மனதுக்குள்ளேயே தான் மறைஞ்சிருக்கு. அது எந்த காலமும் வெளிப்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால தான் அபிராமி பட்டர் அழகாக கேட்குறார், சர்வகாலமும் என்னை காத்தருள வேண்டினேன். எல்லா காலத்திலேயுமே இந்த குணங்கள்லாம் எனக்கு வந்துடக்கூடாது. அதுக்கு சூழல் இருந்த போதிலும் கூட அந்த குணமானது என்னிலே தோன்றாமல் என்னை காத்தருள்வாயாக. சர்வகாலமும் என்னை காத்தருள வேண்டினேன். சலக்கயல்கள் விழியை அணைய வஞ்சியர். சலக்கயல்கள் அது என்னென்னா, ஒரு ஊருடைய செழிப்பை சொல்லணும் அப்படின்னா மகிழ்ச்சியான மக்கள். கவலையோடு இருந்தால் இந்த சலக்கயல்கள் வராது. கயல்னா ஒரு வகை மீன், அது அலைந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த அந்த மீன்களை போன்ற பெண்கள், கண்களை உடைய பெண்கள்னு சொல்கிறார். செவ்வாய் நிகர் வாவியாம். ஏன் மகிழ்ச்சியான அப்படின்னு சொன்னால், எப்பொழுதுமே இந்த வார்த்தையை நல்லா கவனிக்கணும். இந்த காலத்தில் தான் பெண்களுக்கெல்லாம் சுதந்திரம்லாம் சர்வத்திர கொடுத்துருக்கா. அந்த காலத்தில் அடக்கி வச்சுருவா, வீட்டை விட்டு வெளியில் வரக்கூடாதும்பா. அது மாதிரி அவ பெண்கள் ஒரு இடத்துல மகிழ்ச்சியாக இருக்கா அப்படின்னா அங்கே அறம் ஓங்குகிறதுன்னு அர்த்தம். அவ்வளோ சிறப்பாக சொல்லியிருக்கதை. தமிழுடைய பண்பாடு சார்ந்து, நம்ம இந்து பண்பாடு சார்ந்து, ஆலய பண்பாடு சார்ந்து, வஞ்சியர் செவ்வாய் நிகரு வாவியாம் பன்மலரும். அவள் மகிழ்ச்சியாக இருக்கா அப்படின்னு சொன்னால் பொறுப்பு அதிகம் பெண்களுக்கு. குழந்தைகளை காப்பாற்றணும், ஆத்துக்காரை காப்பாற்றணும், மற்ற விஷயங்களை எல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற. அதனால் அவள் வந்து பொறுப்பாக இருக்கிறவ வந்து சந்தோஷமாக இருக்க முடியாது, கவலையோடயே இருப்பாள் எப்போதும். என்ன பண்ணுறது, இந்த விஷயத்தை செஞ்சு முடிக்கணுமே அப்படிங்கிற எண்ணம்.
அதனால் அவர்களே மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அப்போ அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம். அதனால தான் அந்த வார்த்தையை சொல்கிறார். வஞ்சியர் செவ்வாய் நிகருவாவியாம் பன்மலரும் வளரு திருக்கடவூரில் வாழ்வாமி. பன்மலரும் வளர். ஏன் மலர் பன்மலர்னு ஏன் சொல்கிறார் அப்படின்னா, பூக்கள் வந்து எந்த இடத்துல நிறைந்து இருக்கிறதோ அந்த இடத்துல செடி கொடிகள் நன் நிறையா இருக்குன்னு அர்த்தம், நீர் வளம் இருக்குன்னு அர்த்தம், நல்ல ஆரோக்கியமான காற்று இருக்குன்னு அர்த்தம். வண்டு ஒரு இடத்துல வாழ்ந்ததுனாலே அந்த இடம் சர்வக்ஷேமத்துக்கான பகுதி. அதாவது மனிதன் எந்த பகுதியை வாழ்வதற்கு தெரிவு செய்கிறான் அப்படின்னா, புத்து கட்டியிருந்தால் அந்த பகுதியை வாழலாம், பசுமாடு இருந்தால் அந்த பகுதியில் வாழலாம். அது மாதிரி வண்டுகள் நிறைந்த பகுதி, மலர்கள் ம மலர்கள் இருந்தால் தான் வண்டுகள் தங்கும். அந்த மாதிரி ஒரு வனமாக இருந்தால் மனிதனுக்கு அதில் பாதுகாப்பு அதிகம். பழைய காலத்தில் தேர்வு செய்கிற இடம் பாருங்கள். அதனால் பன்மலர் வளரு திருக்கடவூரில் அந்த மலர்கள் சூழ்ந்த அந்த சோலைகள் சூழ்ந்த அந்த பகுதி, வாழ்வியலை மகிழ்ச்சியோடு தருகிற அந்த பூக்கள் நிறைந்த அந்த ஒரு பகுதியை சொல்கிறார். வாழ்வாமி. வாழ்வாமின்னா இந்த இடத்துல திருமணமானவள் அந்த ஊருக்கு வாக்கப்பட்டு வந்தவன் அர்த்தம். வாழ்வாமி அபிராமியை சொல்கிறார். சுபநேமி ஸ்ரீசக்கரம், புகழ்நாமி மீண்டும் சொல்கிறேன் லலிதா சகஸ்ரநாமம், சிவசாமி இறைவனுடைய அந்த ஆத்மார்த்த பூஜை சிவலிங்கம், மகிழ்வாமி மகிழ்வி மகிழ்ச்சியை வடிவமாக கொண்டுகின்ற தியானத்தில் வரக்கூடிய உமையம்மையனுடைய பேர். அபிராமி அழகு அலை மாறிண்டே இருக்கக்கூடிய அழகை உடையவர். உமாயே அப்படின்னு அம்பாளை சொல்கிறார். இப்படி எல்லா விதமான தீய குணங்களையும் விலக்கி அப்படி இருக்கிறவங்கெல்லாம் அந்த குணத்தை விட்டு நீங்குவதற்கு நம் பொருட்டு அவரும் அதை நாமே பயன்படுத்தி அதை சிந்தித்து அந்த குணங்களிடமிருந்து நம்மை காத்து கொள்ள இறைவியிடம் அழகாக பிரார்த்தித்திருக்கிறார். மீண்டும் ஒரு முறை இந்த பாடலை பார்ப்போமா? வஞ்சக கொடியோர்கள் நட்பு வேண்டாமலும் மருந்தினுக்காக வேண்டினும் மறந்தும் ஓர் பொய் மொழி சொல்லாமலும் தீமையாம் வழியினில் செல்லாமலும் விஞ்சு நெஞ்சதனில் பொறாமை தரியாமலும் வீண் வம்பு புரியாமலும் மிக்க பெரியோர்கள் சொல்லும் வார்த்தை தள்ளாமலும் வெகுளியவை கொல்லாமலும் தஞ்சமென நினது உபய கஞ்சம் துதித்திட தமியேனுக்கு அருள் புரிந்து சர்வகாலமும் என்னை காத்தருள வேண்டினேன். சலக்கயல்கள் விழியை அணைய வஞ்சியர் செவ்வாய் நிகரு வாவியாம் பன்மலரும் வளர் திருக்கடவூரில் வாழ்வாமி சுபநேமி புகழ் நாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே. இந்த பாடலை நாம் எண்ணி பார்க்கிற பொழுது ஒரே ஒரு செவிவழி செய்தி தான் ஞாபகத்துக்கு வந்தது. ஒரு ஒரு குருக்கள் பாரம்பரியம். ஒரு தாத்தா இருந்தார், ரொம்ப வயசானவர். அவர் ஒரு எண்பது எண்பத்தி ரெண்டு வயசு இருக்கும். அவர் இறந்துட்டார்.
அவர் இறந்து போனதுக்கு அப்புறம் கொஞ்ச காலம் கழிச்சு அவரை எனக்கு தெரியும்னு சொல்லி ஒரு குருகுலத்துக்கு ஏகப்பட்ட நன்மைகளை ஒருத்தர் பண்ணிட்டு வந்தார். நிறைய நன்மை பண்ணுவார். அதாவது அரிசி மூட்டை போடுறது, வேஷ்டி நெஞ்சு கொடுக்கறது, பூஜைக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்கறது அப்படின்னு ஒருத்தர் பண்ணின்னு வந்தார். அது ஏன் பண்ணுறார், எதுக்கு பண்ணுறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு அவளும் ரொம்ப முயற்சி பண்ணால், நான் சொல்கிறேன் சொல்கிறேன்னு அவர் தள்ளிகிட்டே வந்துட்டார். அதுக்கப்புறம் கடைசியில் கூப்பிட்டு, ஏன் நீ யார், எங்களுக்கு இந்த அளவுக்கு செய்கிறியே, சாமி கூட செய்யாமல் எங்களுக்கு செய்கிறியே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், அந்த பெரியவர் இருக்கார் இல்லையோ, இறந்து போன பெரியவர், அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் ஆற்றுல ஒரு அம்மா பாத்திரம் தேய்க்கிற வேலை பார்த்துருக்கு. அந்த பாத்திரம் தேய்க்கிற அந்த பெண்மணி வந்து அவருடைய பையன் ஒருத்தன் இருந்திருக்கான். அந்த பொண்ணுக்கு ஒரே பையன். அந்த பையன் வந்து அடிக்கடி அங்கே வந்துட்டு போவான். அவர் அந்த முதியவர் கேட்குற, இது யார் அப்படின்னோடனே, என் பொண்ணோட பையன், என் பேரன், என் பொண்ணு இறந்துட்டா, அதனால் நான் இவனை வச்சு வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா அந்த அந்த பாத்திரம் வளர்க்குறவ பொண்ணு வயசு பையன். அவளுக்கு ரொம்ப வருத்தம் இந்த பையன் பேரில். என்னென்னா அடிக்கடி ஊர் வம்பு பண்ணிகிட்டே இருப்பான் அவன், ஏதாவது ரொம்ப பண்ணி விடுவான், எங்கேயாவது அடிபடுவான். அந்த மாதிரி கேட்டுகிட்டே வரும்போது அந்த அம்மா ஒரு நாள் கொஞ்சம் கொஞ்சம் இளைஞன் ஆகும்போது ஏதோ தகராறு பண்ணிவிட்டான் போல ஊரில். இதை மாதிரி பண்ணிட்டு வந்துடுறான் சாமி, நம்ம ஏதோ சாப்பாடு போடலாம், நல்லபடியாக ஏதாவது அவனை காப்பாற்றலாம்னு நினச்சா இந்த மாதிரி எல்லா குணமும் இருக்குது அவனுக்கு அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறா. அப்போ அந்த முதியவர் வந்து ஒரு பாடலை சொல்லி கொடுக்குறார். ஏன்னா அந்த காலத்துலலாம் படிப்பு வசதி கிடையாது, நீங்கள் நினைக்கிற மாதிரி எழுதுறது படிக்கிறதுலாம் கிடையாது. அவர் ஒரு பாடலை சொல்லி கொடுத்து, இந்த பாடலை வந்து நீ தொடர்ந்து பாடு, எல்லாம் உனக்கு சரியாக போயிடும், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லியிருக்கார் அவர். அதுக்கப்புறம் கொஞ்சம் காலம் கழித்து அவர் இறந்துட்டார். ஒரு பத்து வருஷம் கழித்து இந்த சம்பவம் நடக்கிறது. என்ன அப்படின்னா, அந்த அம்மா அந்த பாடலை சொல்லிகிட்டே இருந்திருக்கு, அந்த பையனுக்காக சொல்லிகிட்டே இருந்திருக்கு. அந்த பையன் வந்து உள்ளூரில் ஏதோ ஒரு பிரச்சனையை பண்ணிவிட்டு இனிமேல் அங்கே இருந்தால் நமக்கு பிரச்சனை வரும்னு அந்த ஊரை விட்டே காலி பண்ணிட்டு போயிட்டா. அப்போ ரொம்ப வருத்தப்பட்டுண்டு இந்த பாடலை சொல்லிகிட்டே போனாலாம். அதுக்கப்புறம் அந்த பையனுக்கும் சொல்லி கொடுத்தாலாம். அந்த பையன் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பாடல் சொல்ல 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 அவனுடைய தீய குணங்கள் எல்லாம் நீங்கி பக்கத்தில் இவனை நம்பி ஒரு கோயில் கட்டக்கூடிய பணியை கொடுக்குற அளவுக்கு அவன் வந்து உயர்ந்து ஒரு நல்ல நெருக்கி வளர்ந்தான். அப்போ அந்த பாட்டி வந்து சொன்னாலாம், இந்த பாட்டை ஒன்றையும் விட்டுறாத, இதுதான் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்தது, இந்த வீட்டு ஐயர் தான் எனக்கு இந்த பாட்டை சொல்லி கொடுத்தார், என்னைக்கா இருந்தாலும் அவளுக்கு நல்லது செய்ய நீ மறக்காத அப்படின்னு சொன்னாராம். காரணம் என்னென்னா, அந்த பாடல் எந்த பாடல் அப்படின்னா, இந்த வஞ்சக கொடியோர்கள் நட்பு வேண்டாமலுங்கிற இந்த பாடல் அனுபவபூர்வமான ஒரு பாடல் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உள்ளம் உருகி நம்ம வந்து அபிராமி கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணினால் இந்த தீய குணங்கள், அதாவது ஒவ்வொருத்தருக்கும் அவாவாளுக்கே தெரியும் நமக்கு ஒரு சில தீய குணங்கள்லாம் இருக்குன்னு, அதை போக்கிக்கிறதுக்கு இந்த பாடல் மிகவும் அற்புதமான பாடல். அனுபவபூர்வமாக அனைவரும் அனுபவித்து தன்னுடைய துன்பங்களை நீக்கிக் கொள்வதற்கு ஒரு சாதனமாக அபிராமி பட்டர் படைத்திருக்கிறார். அந்த பாடலை பாடி நாம் பயன்பெற இறைவியை பிரார்த்திப்போம். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து.